முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் Ponmudi வீட்டிலிருந்து அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறையினர் எப்போது சோதனை செய்தாலும் லம்பாக பணம் மாட்டி வருகிறது. அப்படித்தான் தற்போது பொன்முடியின் மகனும் ஸ்டாலின் நற்பணி மன்ற தலைவருமான கௌதம சிகாமணியின் 300 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள சொத்துக்களை வருமான வரித்துறையினர் கைப்பற்றி அதனை கருப்பு பண சட்டத்தின் கீழ் முடக்கியுள்ளனர். கருப்பு பண சட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் தனிநபர்கள் மற்றும் வணிக நிறுவனங்களின் 300 கோடி மதிப்பு உள்ள வெளிநாட்டு சொத்துக்களை வருமான வரித்துறை பறிமுதல் செய்துள்ளது. இதில் திமுக எம்எல்ஏ மற்றும் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியின் மகனும் முன்னாள் எம்பியுமான கௌதம சிகாமணியின் 12.5 கோடியும் அடங்கும். கௌதம் சிகாமணி இந்தோனேஷியா மற்றும் துபாயில் வெளிநாட்டு வருமானத்தை பங்குதாரர்களாக வைத்திருந்தார். அதை அவர் தனது வருமான வரி வருமானத்தில் அறிவிக்கவில்லை என்று அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். வெளிநாட்டு சொத்துக்களுக்கு இணங்காதது அல்லது முழுமையாக வெளிப்படுத்தாதது ஆகியவற்றிற்கு கருப்பு பண சட்டத்தின் கீழ் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். மேலும் வருமான வரி அதிகாரிகளிடமிருந்து விசாரணை மற்றும் பெறப்பட்ட தகவல்களின்படி அடிப்படையில் அத்தகைய நபர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் இந்த செய்தியை எந்த தமிழக ஊடகங்களும் வெளியிடவில்லை. இதை மூடி மறைத்து உள்ளது ஆங்கில ஊடகம்தான் செய்தி வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பூத்துறை கிராமத்தில் உள்ள செம்மண் குவாரியில் 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சி காலத்தில் அளவுக்கு அதிகமான செம்மண் அள்ளியதன் மூலம் அரசுக்கு ரூபாய் 28.36 கோடி வருவாய் இழப்பு ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு இது தொடர்பாக முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் Ponmudi உள்ளிட்ட 8 பேர் மீது விழுப்புரம் குற்றப்பிரிவு போலீசார் கடந்த 2012ஆம் ஆண்டில் வழக்கு தொடுத்தனர். அப்போது கடந்த 2006-11ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது உயர்கல்வி மற்றும் கனிமவள அமைச்சராக Ponmudi பதவி வகித்தார். 2011இல் அதிமுக ஆட்சி வந்ததும் பொன்முடிக்கு எதிராக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை 2011 செப்டம்பரில் வழக்கு தொடர்ந்தது. Ponmudi மனைவி விசாலாட்சியும் வழக்கில் சேர்க்கப்பட்டார். ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனால் அவர் கைது செய்யப்படும் நிலை வரை சென்று வந்தார். இந்நிலையில் தான் தற்போது அவர் மகனும் அதேபோல் சிக்கியுள்ளார். மொத்த குடும்ப உறுப்பினர்கள் மேலும் ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதுதான் தற்போது பேசுபொருளாகியுள்ளது.